ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Five Stars Alaparaiயின் வணக்கங்கள். இன்றைக்கி பிறந்த நாள் கொண்டாட உறவுகளுக்கும் கல்யாண நாள் கொண்டாட உறவுகளுக்கும் எங்களோட வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா சிறுதானிய வெண் பொங்கல். அதாவது மெயினாக வந்து இந்த வீடியோ யாருக்கோசரம்னா டயட்டில் இருக்கிறவங்களுக்கோசரம் தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். நான் அதாவது வந்து சிம்பிளாக குயிக்காக குக்கரில் சிறுதானிய வெண்பொங்கல் வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிட்றது எப்படி? ஏன்னா நமக்கு சிறுதானியம் சேர்த்துக்க எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு உடம்பு வந்து குறையுதுப்பா, உண்மையாகவே குறையுது. ஏன்னா நான் வந்து கிட்டத்தட்ட இப்போ வந்து தொ தொண்ணூற்றி நாலு கிலோ இருந்தது, இப்போ எனக்கு எண்பத்தி ஏழு கிலோ வந்துருச்சு. வந்து சிறுதானியம் வந்து மெயினாக நான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். நான் சுண்டல் அதெல்லாம் ஒரு நாளுக்கு ஒரு வீடியோ போடுறேன் நான், இப்போ வேண்டாம், எல்லாம் ஒட்டுக்க வேண்டாம். இப்போ வந்து நம்ம வந்து இன்னைக்கு வீடியோவில் சிறுதானியத்தை வெண்பொங்கல் எப்படி செய்யறது குயிக்காக எல்லா ப்ராசஸும் ஒரே குக்கரில் அப்படிங்கிறத நான் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்களை போகலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னன்னா, நம்ம இந்த சிறுதானியத்தை வந்து நம்ம ஃபஸ்ட்டு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். இதில் என்னென்ன இருக்குன்னா, சாமை ஒரு கிலோ, தெனை ஒரு கிலோ, குதிரைவாலி ஒரு கிலோ, வரகு ஒரு கிலோ, பனி வரகு ஒரு கிலோ, இந்த அஞ்சையுமே சேர்த்து ஒரு ஒரு கிலோ வாங்கி கலந்து வச்சுருக்கேன் நான். இப்போ இதில் நாம் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன்னா வந்து இப்போ நான் ரெண்டு பேருக்கு மட்டும்தான் நான் வந்து வந்து சொல்லிடுறேன். இப்போ இந்த சின்ன டம்ளரில் தலை தட்டை, சின்ன டம்ளரில் தலை தட்டை எடுத்து நம்ம வந்து போட்டுடலாம், ஓகேங்களா? அடுத்தது இந்த பாசி பருப்பு இருக்குல்ல, அதாவது பாசி பருப்பு உடைச்சது இருக்கு இல்லையா, அரையா, இப்போ அதில் வந்து நான் அரை டம்ளர் எடுத்திருக்கேன். அதை வந்து இதில் ஊற வச்சிடுறேன். இப்போ முதல்ல இது வந்து அரை மணி நேரம் ஊறட்டும். ஃபஸ்ட்டு ஊறின பிறகு நம்ம தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தலாம். இது கூட நான் என்னென்ன ப செய்யலாம் அப்படிங்கிறத நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாமா? இப்போ வந்து ஜீரகம் சும்மா வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன் நான். அடுத்தது மிளகு வந்து ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்து வச்சுருக்கேன் நான். பெருங்காயம் தூள் கொஞ்சம், இஞ்சி ஒரு சும்மா சின்ன துண்டை வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு வந்து பச்சை மிளகாய், அப்புறம் தா தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை. இதெல்லாம் ரெண்டு பேருக்கு. எப்பயும் போல் மஞ்சத்தூள், எண்ணெய், உப்பு இதெல்லாம். இப்போ நம்ம வந்து அடுப்பில் வந்து நம்ம குக்கரை வச்சிடலாம். நம்ம ம் எண்ணெய் காயட்டும், காயட்டும் நல்லா. அதாவது நம்ம வந்து டயட்டில் இருக்கும்போது இது வந்து மெயினாக டயட்டில் இருக்கிறவங்களுக்கு சிறுதானிய வெண்பொங்கல் அடிக்கடி சேர்த்துட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது, உடம்பு வந்து குறையும். அதை வந்து சிம்பிளாக எப்படி செய்யறது, நம்ம வந்து எல்லாம் போட்டு செய்யறதுக்கு எல்லாம் டைம் ஆகும், லேட் ஆகும், டயர்ட் ஆகும். அதெல்லாம் விட்டுட்டு எடுத்தோமா செஞ்சோமா சாப்பிட்டோமா அப்படின்னு டக்குன்னு செய்யறதுக்கு ஈஸியாக அப்படிங்கிற ஒரு மெத்தடில் சொல்ல. இதே குழந்தைங்களுக்குன்னா செய்யறதுன்னா மாமூலாக நம்ம வந்து முந்திரி பருப்பு அதெல்லாம் போட்டு தாளித்து நெய் ஊற்றி எல்லாம் பண்ணலாம். ஆனால் இப்போ நான் சொல்கிற இது வந்து யாருக்குன்னா டயட்டில் இருக்கிறவங்களுக்கு சிறுதானியத்தை அடிக்கடி வெண்பொங்கலாக நம்ம வந்து, ஏன்னா பாசிப்பருப்பு வந்து கூட சேருது இல்லைங்களா, அதுவும் சிறுதானியம் சேரும்போது ரொம்ப நல்லது உடம்புக்கு, டயட்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. அதுக்கோசரம் இது வந்து மெத்தட் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ வந்து நமக்கு வந்து காஞ்சிருச்சு, எண்ணெய் விட்டுடலாம். சாதா எண்ணெய் தான்ப்பா விடுறேன் நான், நெய்யெல்லாம் விடலை நான். சும்மா தாளிக்கல அளவு கொஞ்சமாக விட்டுருக்கேன் நான். ஓகேவா? இப்போ இதில் இஞ்சி இஞ்சி எல்லாமே போடுறேன் நான். பச்சை மிளகா, அடுத்தது மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை, அப்புறம் பெருங்காயத்தூள். சும்மா சிம்மில் விட்டு தாளிச்சிருங்க. எல்லாத்தையுமே ஒட்டுக்கா போட்டு சிம்பிளாக இருக்கும். ஒரே குக்கரில் ஒரு விசில் வச்சு அடித்தோமா எடுத்து சாப்பிட்டோமா, இல்லை லஞ்ச் பாக்ஸுக்கு எடுத்து வச்சோமா, அந்த மாதிரி இருக்கணும், ஈஸியாக இருக்கணும் இல்லையா? அந்த மெத்தட், அதுக்கு தான் இந்த மெத்தடை நான் சொல்கிறேன் நான். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுடலாம் நம்ம. மஞ்சத்தூள் அவ்வளோதான்ப்பா. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாமா? தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டுடலாம் நம்ம, அவ்வளோதான். தண்ணி இப்போ நான் என்ன எவ்வளோ வந்து ஊற்றிருக்கேன் எப்படின்னா, இப்போ வந்து சிறுதானிய இதில் வந்து இந்த டம்ளரில் நான் வந்து ஒரு டம்ளர் தலை தட்டேன். அச பாசி பருப்பு வந்து நான் வந்து அரை டம்ளர் இல்லையா, அப்போ ஒன்றரை டம்ளர் கணக்கு. ஒன்றரை டம்ளருக்கு மூணு மடங்கு கால்குலேட் பண்ணுங்க, எவ்வளோ வரும்? எவ்வளோ வரும் நமக்கு? நாலரை வரும் இல்லையா? அப்போ நாலரை டம்ளர் உங்களுக்கு வந்து தண்ணி ஊற்றுங்க பார்க்கலாம். மூணு மடங்கு நாலரை டம்ளர். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அப்புறம் ஒரு அரை டம்ளர், நாலரை டம்ளர். அதாவது மூணு மடங்கு. அரிசி வந்து தலை தட்டை ஒரு டம்ளர், பாசிப்பருப்பு வந்து அரை டம்ளர், ஒன்றரை டம்ளர்னா அதுக்கு மூணு மடங்கு கால்குலேட் பண்ணிங்கன்னா நாலரை டம்ளரு. இப்போ அதுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன் நான். தண்ணி கா இதை காயட்டும். உப்பு போட்டுடலாம், நமக்கு தேவையான அளவு உப்பு. ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள் தான்ப்பா. தண்ணி காஞ்ச பிறகு நம்ம வந்து அரிசி இப்போ போட்டுடலாம். நம்ம பார்த்தலாம். தண்ணி காஞ்சிடுச்சுப்பா. ஓகேவா? இப்போ நம்ம வந்து அரிசி போட்டுடலாம். உப்பு சரியா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நான் பார்த்துட்டேன், உப்பு சரியா இருக்கு. ஓகேவா? இப்போ நம்ம ஒரு கலக்கு கலக்கி ஒரு ஆறுலேருந்து ஒரு ஏழு விசில் வர வரைக்குமே. இப்போ உங்கள் குக்கர் உங்களுக்கு அளவு தெரியும் இல்லைங்களா கணக்கு, அது மாதிரி வந்து எனக்கு வந்து ஆறுலேருந்து ஏழு விசில் வரும். வந்துட்டு உங்களுக்கு குக்கர் வந்து விசில் இறங்கின பிறகு நம்ம சாப்பாடு பார்த்தரலாம். ஓகேங்களா? அது வரைக்கும் திறந்து பார்த்துடலாங்களா? விசில் இறங்கிடுச்சு, திறந்து பார்த்தலாம் எப்படி இருக்குன்னு. வாசம் அப்படியே கம கம கமன்னு இருக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. ஓகேவா? பாருங்களேன். கரண்டி போட்டு வந்தா பாருங்க, செம்மையா இருக்கா? செம்மையா இருக்கா? இதுதான்ப்பா, இதுதான் சிறுதானிய வெண்பொங்கல். வாசம் செம்மையா இருக்கு. இதே நமக்கு வந்து சின்ன பசங்களுக்கு வேணும்னா முந்திரி பருப்பு, நமக்கு அந்த இதெல்லாம் நெய்யெல்லாம் போட்டு தாளிச்சு அருமையாக வந்து பண்ணி தரலாம். இப்போ பாருங்க செம்மையாக இருக்கா? இதுக்கு வந்து சட்னி நம்ம வந்து வெள்ளை சட்னி இருக்கு இல்லையா, அது போட்டு செஞ்சால் டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். வெள்ளை சட்னி ஆட்டியிருக்கேன் நான், பாருங்கள் வெள்ளை சட்னி. உண்மையிலேயே வந்து டயட் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப் ஆகும்ப்பா. இது வெள்ளை சட்னி டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இந்த வெள்ளை சட்னி எப்படி வந்து செய்கிறதுங்கிற ஒரு வீடியோ போட்டிருக்கேன் நான். நான் வந்து மாமூலாக செய்ய மாட்டேன், ஒரு டிஃப்ரெண்ட்டாக செய்வேன். சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். டயட் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. அதனால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? Thank you.